சிம்மராசினியர்களுக்கு வணக்கம். புதனின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கும் குருவால் திடீர் கோடீஸ்வர யோகம் ஏற்படக்கூடிய ராசியாக உங்களுடைய ராசி அமைகிறது. அந்த வகையில் என் மூன்று நாட்களுக்கு பிறகு இந்த குரு பகவானுடைய மிதுன ராசி சஞ்சாரத்தின் காரணமாக இவை உங்களுடைய வாழ்வில் நடந்தே தீரும் என்ற வகை என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில் சிம்மராசியை சேர்ந்த மகம் பூரம் உத்திரம் முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குரு பகவானுடைய இந்த மிதுன ராசி சஞ்சாரத்தின் காரணமாக திடீர் கோடீஸ்வர யோகம் ஏற்படக்கூடிய அளவிற்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும் போது உங்கள் ராசிநாதனான சூரியன் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறாருங்க. அவரோடு செவ்வாயும் அமர்ந்திருக்கிறார். லாபஸ்தான குரு இருக்கிறாருங்க. இதனால் உங்களுக்கு பொருளாதார ரீதியான பல முன்னேற்றங்கள் நீங்கள் எதிர்பாராத நேரத்தில் உங்களுக்கு கிடைத்து உங்களுடைய கைகளில் பணப்புழக்கத்தை அதிகரிக்க வைக்க இருக்கார் குரு பகவான். எத்தனை எதிர்பார்ப்புகள் வந்தாலும் எத்தனை எதிர்ப்புகள் வந்தாலும் உங்களை உங்களுக்கே வெற்றி கிடைக்கும் என்பதை குரு பகவானுடைய சஞ்சார நிலை தெளிவாக உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அது மட்டும் இல்லாம இத்தருணங்கள் சுகங்கள் அதிகரிக்குங்க. செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு உச்சம் பெற்றிருப்பதால் போட்டித் தேர்வுகள்ல வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. இவ்வளவு மாதங்களாக ஏன் வருடங்களாக கூட தொடர்ந்து அரசாங்க உத்தியோகத்திற்கான எழுத்து தேர்வுக்கான பயிற்சிகளை மேற்கொண்டு வரும் சிம்மராசினியர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. அல்லது போட்டித் தேர்வுகள் எழுதிவிட்டு முடிவுக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கும் இத்தருணங்கள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு என்பதை கிரக நிலைகள் மீண்டும் தெளிவுபடுத்துதுங்க. சிம்மராசினியர்களுக்கு இத்தருணங்கள்ல விஐபி சந்திப்பு, அவர்களுடைய அவர்களுடன் பழகுவதற்கான வாய்ப்பு ஆகியவை ஏற்பட இருக்குதுங்க. உத்தியோகம் மற்றும் தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றமும் திருப்பமும் கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அதே போல சிம்மராசினியர்களை பொறுத்தவரை ஏழில் சஞ்சரிக்கும் புதனால் வாழ்க்கை துணை மூலம் அல்லது நண்பர்கள் உதவியால் வருமானம் அதிகரிக்கும் என்பதுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. அதே போல் அந்த அளவிற்கு வருமானம் என்பது கையில் நிறைந்திருக்கும். வருமானம் கிடைக்கிறதே என்ற நிலையில் தேவையில்லாத வீண் அனாவசிய செலவுகளை மேற்கொள்ளாமல் அவசிய செலவுகளை மட்டும் மேற்கொண்டு எதிர்காலத்திற்கென்று சேமித்து வைத்துக் கொள்வது மிக மிக அவசியங்க. ஏனென்றால் காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்பது போல் வருமானம் கிடைக்கிறது கிடைக்கும் போதே அவற்றை நீங்கள் பக்குவமாக பராமரித்து சேமித்து வைத்துக் கொள்வது அவை எதிர்காலத்திற்கு நல்லதுங்க. புதிய தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றி பெறும். அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் நிச்சயம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும். வேலை தேடுபவர்களுக்கு நல்ல ஒரு வேலை நிச்சயம் கிடைக்க இருக்கு. இருந்தாலும் கூட ராசியில் கேது இருப்பதை கவனத்தில் கொள்ளுங்க. ஏனென்றால் ஆன்மீக ஆன்மீக நாட்டம் உங்களுக்கு அதிகரிக்கும். சுப விரயங்கள், பணம் செலவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதனால் கடன் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை என்றாலும் கூட அதிகப்படியான செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. உங்களுடைய ராசிக்கு சனி அஷ்டமத்தில் இருப்பதையும் ஏழில் ராகு இருப்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். நண்பர்களாலும் மனைவியாலும் சிற்சில பிரச்சனைகள் வரலாம். பொதுமக்கள் தொடர்பில் விரும்பத்தகாத சில பிரச்சனைகள் வரலாங்க. பிள்ளைகளுடைய விஷயத்தில் கவனமாக இருங்க. அஷ்டம திசை நடப்பவர்கள் மிகவும் எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ள வேண்டும். சங்கடங்கள், வழக்குகள் உங்களை அலைக்கழிக்கலாம். அதனால் பொறுமையாக நிதானமாக இருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அது மட்டும் இல்லாம இந்த தருணங்களை பொறுத்த வரைக்கும் சிம்மராசினியர்களான உங்களுக்கு அஷ்டமஸ்தானமான மீனத்தில் மீனத்தில் ராகு சஞ்சரிப்பதால ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை பெறுவது நல்லது. தேவையற்ற அலைச்சல்களையும் வெளியூர் பயணங்களையும் குறைத்துக் கொள்வது அவசியங்க. வரவை விட செலவுகளை அதிகமாக இருக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. நெருங்கிய உறவினர்களிடையே பரஸ்பர ஒற்றுமையும் அந்யோன்யமும் நிலவி வரும். அதே போல் வீடு மாற்றத்திற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளத கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. சிம்மராசனியர்கள் இத்தருணங்கள்ல, அதாவது குரு பகவானுடைய இந்த நிலை நிகழக்கூடிய இத்தருணங்கள்ல அனைவரிடமும் அனுசரித்து நடந்து கொள்வது அவசியம். தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. வெளியூர் பயணங்களின் போது வாகனம் ஓட்டும் போதும் அதிக ஜாக்கிரதையாக இருப்பது அவசியம். அதே போல் திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் சிம்மராசனியர்கள் வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது நல்லதுங்க. ஏனென்றால் தவறான வரனை நிச்சயித்துவிடும் சாத்தியக்கூறுகள் உள்ளது என்பதை கிரக நிலைகள் முன்கூட்டி அறிவுறுத்தும் பட்சத்தில் அதற்கு தகுந்தாற்போல் நடந்து கொள்வது நல்லதுங்க. திருமண வயதில் பெண் அல்லது பிள்ளைகள் இருந்தாங்க அப்படின்னா வரனை நிச்சயித்துவிடும் முன்பு தீர விசாரிப்பது நல்லதுங்க. மேலும் இத்தகைய கிரகநிலைகள் அமையும் போது கடன் வாங்குவதை தவிர்ப்பதும் அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. இத்தருணங்கள்ல என்ன மாதிரியான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் நிச்சயம் அவற்றில் வெற்றி கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அதே போல சிம்ம ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு குரு பகவானுடைய இந்த மிதுன ராசி சஞ்சாரம் நிகழக்கூடிய இத்தருணங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது நவகிரகங்கள்ல சனி பகவான் தான் உத்தியோகத்துறை காரகத்துவம் கொண்டுள்ளவர். அவர் ராசிக்கு எட்டாம் இடத்தில் சஞ்சரிக்கும் போது அன்றாட பணிகள்ல அதிக கவனமாக இருக்க வேண்டும் என்பதை ஜோதிட கிரகங்கள் வற்புறுத்தி கூறுதுங்க. புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் அன்பர்கள் இடைத்தரகர்களிடம் பணம் கொடுத்து ஏமாந்து விட வேண்டாம். எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் நீங்களே மேற்கொள்வது நல்லதுங்க. அதே போல சிம்மராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு குரு பகவான் மிதுன ராசி சஞ்சாரத்தின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் ராசியின் அஷ்டமஸ்தானத்திற்கு மாறுவதால் சந்தையில் மிக கடினமான போட்டிகளை சந்திக்க நேரிடும். ஆதலால் உங்களுடைய விற்பனையும் லாபத்தையும் தக்க வைத்துக் கொள்ள நீங்கள் பாடுபட வேண்டியிருக்கும். நிதி நிறுவனங்களினாலும் பிரச்சனைகள் ஏற்படக்கூடுங்க. சக கூட்டாளிகள் ஒத்துழைக்க மறுப்பாங்க. ஊழியர்களினாலும் பிரச்சனைகள் ஏற்பட்டு அவற்றை தீர்ப்பதற்கு நீங்கள் போராட வேண்டி இருக்கும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உறுதியளிக்குது. சிம்மராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் வாய்ப்புகளும் வருமானமும் குறைய கொடுங்க. சபாக்களில் அலட்சிய போக்கு மனதிற்கு வேதனையை தரும். பழைய கடன்கள் மன நிம்மதியை பாதிக்குங்க. வாய்ப்புக்காக நீங்கள் அலைய வேண்டிய ஒரு நிலை இருக்கு. அதனால் ஆரம்பத்திலிருந்தே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தி கிடைக்கக்கூடிய வருமானத்தை எதிர்காலத்திற்கென்று சேமித்து வைத்திருந்தால் இது மாதிரியான நிதி நெருக்கடியை நீங்கள் சந்திக்க வேண்டிய எந்த ஒரு நிலையும் இருக்காதுங்க. அதே போல் சிம்மராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் அரசியல் துறைக்கு அதிகாரம் படைத்துள்ள கிரகங்கள் பலம் குறைந்து வலம் வருவதால் உங்களுடைய பேச்சுக்கள்லையும் பிறர் தொடர்புகளையும் எச்சரிக்கையுடன் இருப்பது மிக மிக அவசியங்க. உயர்மட்ட தலைவர்கள் எவரையும் முழுமையாக நம்பிவிட வேண்டாம். கூடுமான வரையில் பத்திரிகைகளுக்கும் பேட்டி கொடுப்பதை தவிர்ப்பது அவசியம். மனதை உறுதியாக வைத்துக் கொள்ள வேண்டும். இல்லாவிடில் புதிய பிரச்சனைகளை நீங்கள் சிக்கிக்கொள்ள வேண்டிய அவசியம் ஏற்பட இருக்கு என்பதை கிரகநிலை முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் கவனமாக எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. அதே போல சிம்ம ராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்தவரை கல்வித்துறையை தனது கட்டுப்பாட்டில் கொண்டுள்ள வித்யாகாரகன் என போற்றப்படும் புதன் ஓரளவே சாதகமாக இருப்பதால் நீங்கள் பாடுபட்டு படிக்க வேண்டிய ஒரு நிலை இருக்குதுங்க. ஆசிரியர்களுடைய வழிகாட்டுதல்கள் குறையுங்க. படிக்க உட்கார்ந்தால் சோம்பலும் உறக்கமும் மேலிட இருக்கு. விடுதிகள்ல தங்கி படித்து வரும் மாணவ மாணவியருக்கு பண பிரச்சனை கவலை அளிக்குங்க. உயர்கல்விக்கு நீங்கள் விருப்பப்பட்ட இடத்திற்கு இடம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் இன்றைய கல்வி நாளைய எதிர்காலம் என்பதை மனதில் நிறுத்தி உங்களுடைய முழு கவனத்தையும் கல்வியில் செலுத்துவது மிக மிக அவசியங்க. வெளிநாடு சென்று பிரத்யேக உயர்கல்வி பயில ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறைக்கு அதிகாரம் படைத்த செவ்வாய் ஓரளவு சாதகமாக சஞ்சரிக்கிறார். இருந்தாலும் மற்ற கிரகங்களினால் அனுகூலம் இல்லைங்க. வயல் பணிகளில் சற்று கடுமையாகவே இருக்கும். அதே போல் பாடுபடும் அளவிற்கு விளைச்சல் கிடைப்பது என்பது சற்று கடினந்தாங்க. மழையும் எதிர்பாராத அளவிற்கு பெய்யாது, எதிர்பார்த்த அளவிற்கு பெய்யாது பொய்த்து போகும். அதனால் கவனமாக இருப்பது நல்லது. சிம்மராசினியர்களுக்கு இத்தருணங்கள்ல கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனிக்கிழமை தோறும் அருகிலுள்ள திருக்கோவில் ஒன்றில் தீபத்தில் சிறிது எள் எண்ணெய் எள் எண்ணெய் சேர்த்து வந்தால் போதுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் நிச்சயம் ஏற்படும்.